அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நிறைந்த நேயர்களே, காக்காவின் கருத்துக்களில் இன்றைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம், எல்லோ எல்லா உலமாக்களும் அறியக்கூடிய முக்கியமான விஷயமும் கூட. என்ன அப்படின்னா, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹாஃபில் குர்ஆனை மனப்பாடம் பண்றது எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு. காரணம், செல்போன்கள் இல்லாமல், விளையாட்டுகள் அதிகமாக இல்லாமல், முழுக்க முழுக்க நேரத்தை குர்ஆனில் செலவழிச்சதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், சீக்கிரமா ஒரு வருடம் ரெண்டு வருடத்திலேயோ ஆறு மாதத்திலே எல்லாம் குர்ஆனை மனப்பாடம் செய்து ஹாஃபில்கள் ஹாஃபிலாக்கள்லாம் உருவாகியிருக்காங்க. இப்போ ஒரு புதிய ஒரு ஹாஃபில் வந்திருக்காரு. இவருடைய மதரசா வாழ்க்கையை, அந்த குர்ஆனை மனப்பாடம் பண்றதுக்கு உண்டான நேரத்தை எப்படி கழிச்சாரு, அவர் எத்தனை வருஷத்தை எடுத்துக்கிட்டாரு ஹாஃபில் பட்டம் வாங்குவதற்கு என்பதை அவர் மூலமே கேட்டுருவோம் இன்ஷா அல்லாஹ். நீங்க சொல்லுங்கம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உஸ்தாத் சொன்ன மாதிரி நான் குர்ஆனை மனனம் செய்து செய்வதற்கு நான்கு வருடமாகிவிட்டது. இந்த குர்ஆன் ஷரீஃபை அவ்வளோ அவ்வளோ சீக்கிரமாக மனனம் செய்ய முடியவில்லை. காரணம் என்னவென்றால், மொபைல் ஃபோன், இந்த காலத்தில் மொபைல் ஃபோன் வந்துவிட்டது. பசங்களோடைய சேர்ந்து விளையாட்டுகள் அதிகமாகிவிட்டது. ஆனால் ஹஸரத் உஸ்தாத் அவர்கள் ஓதிய கால காலகட்டத்தில் மொபைல் ஃபோன் பயன்படுத்தவில்லை. ஆனால் விளையாட்டு விளையாட்டு பயன்ப விளையாடு விளையாடவில்லை. ஆனால் இந்த காலத்தில் மொபைல் ஃபோன் வந்த பிறகு குர்ஆன் ஷரீஃபை சரியாக மனனம் செய்ய முடியாமல், குறைந்தது ஒரு சஃபாக்கு அதிகமாக கொடுக்க முடியாமல் நாங்கள் அரை சஃபா ஒரு சஃபா என்று கொடுக்கிறோம். ஆனால் ஹஸரத் ஓதிய வருடத்தில் அவர்கள் ஓதி முடித்திய காலத்தில் இரண்டு சஃபாக்கள் இரண்டு சஃபாக்கள் அதிகமாக காஜூஸ் வரையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், அந்த காலத்தில் மொபைல் போன் விளையாட்டுகள், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாட்டுகள் இல்லாமல் அவர்கள் முழுக்க முழுக்க குர்ஆன் ஷரீஃபையே நேரத்தை கழித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த காலத்தில் இந்த மொபைல் போனை பயன்படுத்திவிட்டு லீவுகளில் வீட்டுக்கு வந்து செல்கின்ற பொழுது கூட மொபைல் போனை பார்த்துவிட்டு மூவிகளையும் சாங்குகளையும் கேட்டுவிட்டு நாங்கள் அங்கே செல்கின்ற பொழுது குர்ஆன் ஷரீஃபை ஓத முடியாமல், அந்த குர்ஆன் ஷரீஃபை ஓதுகின்ற பொழுது அந்த பார்த்த வீட்டுகளில் செய்த அந்த படங்களும் அந்த பாட்டுகளும் தான் நினைவுக்கு வருகிறது.
மாஷா அல்லா, மாஷா அல்லா, அருமையா சொன்னாரு. அவரு மதரசா விட்டு லீவுல வீட்டுக்கு வரும்போது கூட வீட்டில் வந்து அதிகமாக தொழுகைகள் விடுபட்டு போயிடும். டிவிகளில் படம் பார்ப்பதிலையும் பாட்டு கேட்பதிலையுமே ஈடுபட்டுருவாங்க. பாடத்தை வந்து வீட்டில் வந்து பார்க்கவே மாட்டாங்க, பாடத்தை எடுத்துக்க எடுக்கவே மாட்டாங்க. மறுபடியும் மதரசாவுக்கு போனதுமே பழைய பாடம் எல்லாம் ஆதி காலத்தில் உள்ள பாடம் மாதிரியே போயிடும். பழைய பாடம் எல்லாம் மறந்துடும். அப்புறமா அப்ப சஃபா பாடம் கொடுக்கறது, அது ஒரு சஃபா கொடுக்கறது கூட மறந்து போயிடுது. புதிய பாடத்தை நம்ம புது புது பாடத்தை நம்ம கொடுக்கும்போது கூட அந்த காலத்தில் சொன்ன மாதிரியா கா ஜுசு வரையிலும் நம்முடைய நண்பர்கள் கொடுத்துருக்காங்க. நம்மளை பொறுத்தன வரையிலும் ஒரு சஃபா, ஒன்றரை சஃபா, ரெண்டு சஃபா, சஃபானா தெரியுதுல்ல, ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் வரையிலும் புது பாடத்தை கொடுத்துருக்குறோம். இன்றைக்குள்ள காலத்துல அரை பக்கம் கொடுக்கறதுக்கு கூட எங்களால் முடியலை. காரணம் செல்போனு, டிவி, நண்பர்களுடைய விளையாட்டு அதிகமானதால் எங்களால் முடியலை என்ற ஒரு விஷயத்தை அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஒரு ஹாஃபில் பட்டம் வாங்குவதற்கு எங்களுடைய காலத்தில் பதினைந்து வருடம் இருபது வருடத்துக்கு முன்னாடி உள்ள காலத்தில் ஆறு மாதம் அல்லது ஒரு வருஷம் அல்லது ஒன்றரை வருஷம், மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டரை வருஷத்துலேயே ஒரு ஹாஃபில் உருவாயிருவாங்க. இப்போ உள்ள காலத்தில் நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்கள் ஆகியும் கூட ஒரு ஹாஃபில் பட்டம் எடுக்க முடியவில்லை என்பதை வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார். எனவே வருங்காலத்தில் வரக்கூடிய ஹாஃபில்கள் அதிகமான நேரத்தை குர்ஆனிலே கழித்து விடுங்கள். செல்போனிலையும் டிவிலையும் வீண் விளையாட்டிலையும் கழிக்காம முழுக்க முழுக்க குர்ஆனிலே கழித்து விடுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு வருடத்தில் ஆறு மாதத்தில் ஹாஃபில்களாக ஆகலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.